அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் water divanar Tiruchengode Deepak பேசுகிறேங்க. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எந்த பகுதிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் கபிலர்மலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா Vettuvampalaiyam அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்கேன். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த பக்கத்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தோட்டத்தில் நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ நம்ம போடுற புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே ட்ரையான பகுதி தான். ரொம்ப வந்து தண்ணி வசதி உள்ள பகுதியெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. கிணத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. இதுக்கு முன்னாடி போர் போட்டதும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக சப்போர்ட் பண்ணல. அதனால் வேற ஒரு போர் போட்டுடலான்ட்டு இருக்கிறோம். அதனால் நீரோட்டம் பார்க்கணும்னு கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அவங்களோட தோட்டத்திலே ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா எல்லா எல்லா பக்கமுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக அதிக மட்டம் நமக்கு வந்து கிடைக்கல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அந்த தோட்டத்தில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லேயர் கிடச்சிச்சு. அந்த மூணு லேயரையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது டு ஒரு நானூறு அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி ஐம்பது டு ஒரு அறநூறு அந்த ரேஞ்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு டு எட்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் கிடைக்கும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் ட்ரில் பண்ணால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு மேலே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு தண்ணி கம்மியாக வராது அப்படி மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ ட்ரில் பண்ணுற மாதிரி அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாட்டம் ஆயிரும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு தோட்டத்துக்காரரும் நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்துக்கு வந்து நம்ம நீரோட்டம் பார்க்க வந்துட்டோம். நெக்ஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கத்து காட்டுக்கார தோட்டம். இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக நம்ம செக் பண்ணோம். அப்படி செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் ஆல்ரெடி ஒரு பழைய போர் வந்து வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி இருபது அடி வந்து பார்த்திங்கன்னா அப்போதைக்கு ட்ரில் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே லேயருக்கு இது இருக்கா, கீழே நம்ம ஆழப்படுத்தணும், ரீபோர் பண்ணணும் அப்படின்னா தண்ணி வருமா என்ன ஏதுன்னு கேட்டாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய போரை செக் பண்ணோம். பழைய போரை செக் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மட்டம் எதுவும் கிடையாது, ஈக்கி மட்டம் தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய போரை நீங்கள் வந்து ரீபோர் பண்ணுறது வேஸ்ட்டு. அதனால் வந்து அதனால் நீங்கள் வந்து ரீபோர் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்தில் வேறு இடத்த செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த ரீபோர் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு. இந்த இடத்த நீங்கள் ட்ரில் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு மேலே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மூணு லேயர் கிடைக்குது. அடிஷ்னலாக ஒரு மட்டம் கிடைச்சிது. மொத்தமாக நாலு மட்டத்தை சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த இடத்த நமக்கு வந்து அடிக்கணக்கு செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது டு ஒரு முந்நூறு அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு டு ஒரு நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூற்றி ஐம்பது டு எட்நூறு அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது மட்டம் கிடைக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தோம். ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஒரு ஆயிரம், அதிகபட்சம் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு அடி வரைக்கும் ட்ரில் பண்ண மாதிரி டார்கெட் கொடுத்துருக்குறோம். கம்பல்சரி ரெண்டு இன்ச் தண்ணிக்கு மேலே வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாவது மட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முந்நூற்றம்பது டு நானூறில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஈக்கி மட்டமாக தான் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் இல்லை மூணு வாரம் ஆயிரம் ட்ரில் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதுக்கப்புறம் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.